Hi hello welcome friends. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, போடி குரங்கணி, அதுக்கு கீழே முந்தலில் இருக்கோங்க. ஆற்றுக்கு குளிக்கலான்னு வந்தோம். காலையில் வந்த இடத்துல பார்த்தா மீனாக இருந்துச்சுங்க. நம்ம சும்மா இருப்போமா, அதான் மீன் பிடிக்க இறங்கிட்டோம். பார்த்தீங்களா, உள்ள பாறைக்குள்ளே கெண்டை மீன் இருக்கிறதுலே சுத்தமான மீனுங்க. இதெல்லாம் மலங்காட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய மீன், சுத்தமாக இருக்குங்க.
இந்த இடத்துக்கு இருக்கேன்.
பாருங்க, இதெல்லாம் குழம்புக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த மீனெல்லாம். இந்த பார்த்தீங்களா, கெண்டை மீன் இதுக்கு பேர். இது வந்து அந்த மலை ஏரியாவில் இருக்கும். பாருங்க, அருமையான கெண்டைங்க. இந்த மாதிரி மீன் தாங்க குழம்புக்கு நல்லா சூப்பராக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். ரொம்ப பெரிய மீன்லாம் நல்லா இருக்காது. பார்த்தீங்களா, காலையில் குளிக்கலான்னு வந்தோங்க. ஆனால் அந்த ஆற்றுல ஃபுல்லாமே மீன் நிறைய ஆஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இந்தா நான், அண்ணன், மாப்பிள்ளை, பையன் எல்லாம் குளிக்க வந்தோம். பார்த்தீங்களா அந்த ஏரியா, அந்த தண்ணியில் அடிச்சுட்டு வந்து பாறையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ உருண்டை உருண்டையாக இருக்குன்னு. இதாங்க கொட்டக்குடி ஆறு. பயங்கரமாக வெள்ளம் வருங்க மழை பெஞ்சுச்சுன்னா. இன்றைக்கி மீன் பிடிச்சி குழம்புக்கு அளவுக்கு பிடிச்சிட்டோங்க. இந்தா அண்ணன் உரசிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்தீங்களா, நல்லா குழம்பு அளவுக்கு பிடிச்சிட்டோம். போதும் எங்களுக்கு. அளவாக போட்டாலும் இந்த மீனோட குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்கும். பார்த்தீங்களா? Thank you, welcome friends. Theni Sorgabhoomi.